காண வந்தேன் ஐயா முருகா காண வந்தேன் உன்னை, காண வந்தேன் உன்னை, உன்னை காண வந்தேன் ஐயா முருகா காண வந்தேன் உன்னை, முருகா காண வந்தேன் உன்னை. கனக சபையில் நடமிடும் சிவனவன் இளமகன் உன்னை காண வந்தேன் ஐயா. வானில் சூரிய சந்திரர் போல் என் வாழ்வில் துலங்கும் ஐயா, உன்னை காண வந்தேன் முருகா, ஐயா உன்னை காண வந்தேன் முருகா. காணும் கண்களை இமைகள் காப்பது போல நீ என்னை காக்க உன்னை வேண்டி காண வந்தேன் ஐயா முருகா காண வந்தேன் ஐயா. வேனிற்காலமதில் வீசும் தென்றல் போல் குளுமையான ஓர் பார்வையால் என்னை கண்டு நீ காக்க வேண்டும் என்று முருகா உன்னை காண வந்தேன் ஐயா. அன்றும் இன்றும் என்றும் எங்கும் துணையாய் வந்து என் பகையை விரட்டி காக்க வேண்டும் என உன்னை காண வந்தேன் ஐயா முருகா உன்னை காண வந்தேன் ஐயா.